அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கடந்த ஒரு மூன்று நாட்களாக நான் நிறைய பதிவுகள் கொடுத்துட்ருக்கிறேன். சில பேர் என் மேலே வந்து கோபம் அடையலாம் அல்லது எரிச்சல் அடையலாம், ஏன் இத்தனை பதிவுகள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுக்காக. பட் ஆனால் வந்து ஒவ்வொன்றுமே முக்கியமான விஷயங்கள் தான். நான் செய்யக்கூடியதை உங்களுக்கும் வந்து பகிர்ந்து தரேன். சில பேருக்கு சில விஷயங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அமாவாசை, ஆடி அமாவாசை சோடச கலை நேரம். ஒவ்வொரு மாதம் அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் நான் வந்து சோடச கலை நேரம் நம்மளுக்கு வந்து அது கம்ஃபர்டபுளான டைமிங்காக இருந்ததுன்னா உங்ககிட்ட நிச்சயமாக ஷேர் பண்ணுவேன். இல்லை ரொம்ப நடுராத்திரியில் வருது அப்படின்னா நான் வந்து ஷேர் பண்ண மாட்டேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதம் ஆடி மாதம் அமாவாசை சோடச கலை நேரம் அப்படிங்கிறதால தான் நடுராத்திரியில் வந்தால் கூட பரவாயில்ல. சில பேர் அதை கூட அந்த நேரத்தில் கூட கொஞ்சம் அலாரம் வச்சு எழுந்திருச்சு நம்ம சொன்னதை செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த சோடச கலை அப்படிங்கிறது பதினாறாவது கலை, அந்த திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இடையில வந்து அந்த பதினைந்து திதிகள் வளர்பிறை, தேய்பிறை, கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம் அப்படின்னு வந்து நம்ம பிரித்து வச்சிருக்கிறோம். அதில் பதினாறாவது இருக்கக்கூடியது தான் இந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது. அதாவது அமாவாசை முடிந்து பிரதமை ஆரம்பிக்குது பாருங்க. அந்த அமாவாசை கடைசி ஒரு மணி நேரம், பிரதமையோட முதல் ஒரு மணி நேரம், இந்த இரண்டு மணி நேரத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஐந்து வினாடிகள் பூமியில வந்து அப்படி வந்து ஒரு அளப்பரிய சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது அமாவாசைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதம் பௌர்ணமிக்கும் சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த நேரத்தை யார் ஒருத்தவங்க சரியாக பயன்படுத்துகிறார்களோ அந்த நேரத்துல அவங்க என்ன இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலும் அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை முதலில் கண்டுபிடித்து சொன்னவர் அகத்திய மாமுனிகள் தான். சித்தர்களோட சூட்சம நேரம் அப்படின்னும் இதை சொல்லப்பட்டிருக்குது. அந்த காலத்துல எல்லாம் சித்தர்கள் தங்களுக்கு வேண்டிய வரத்தை அல்லது முனிவர்கள் தங்களுக்கு வேண்டிய வரத்தை இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி தான் அவங்க வந்து பெறுவார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அதனால இந்த சோடசக்கலை நேரத்துல மும்மூர்த்திகளோட அருளும் ஒன்று சேர இந்த உலகத்தில் வந்து இருக்குமா. அந்த அஞ்சு நொடி, அந்த அஞ்சு வினாடி அப்படிங்கிறது என்ன குறிப்பிட்ட டைம் அப்படிங்கிறது இன்னும் யாருக்குமே தெரியாது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் அது எப்போ வேணாலும் இருக்கலாம், ஆரம்பத்திலே முடிஞ்சிருக்கலாம், அல்லது கடைசியாக வரலாம், அல்லது நடுப்பகுதியில் இருக்கலாம். அந்த டூ ஹவர்ஸ் ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸில் அந்த ஃபைவ் செகண்ட்ஸு என்ன டைமு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. அஞ்சு வினாடின்னு நீங்கள் வந்து தம்ப்நெயிலில் போட்டிருக்கீங்கல்ல, அந்த அஞ்சு வினாடி எது எதுன்னா அது யாருக்கும் எனக்கும் தெரியாது, வேறு யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த ரெண்டு மணி நேரத்தில் அந்த அஞ்சு வினாடி வருது. அந்த அஞ்சு வினாடியில் நம்ம குறிப்பிட்ட சில வேண்டுதல்களை, நமக்கு என்ன வே நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து கேட்டால் அது வந்து நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தால் நடத்தி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
அதனால் நீங்கள் இன்றைக்கி எந்த நேரம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை சரியாக எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருபத்தி நாலு தேதி இருபத்தஞ்சாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு மணிக்கு அமாவாசை தேதி முடிவடைந்து பிரதமை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வெள்ளி காலையில் நேரமாக இருக்குது, சரிங்களா? அது வந்து அந்த காலை நேரம் அப்படின்னாலே கொஞ்சம் சிறப்பு வாய்ந்த நேரமாக தான் இருக்கும். உயிரினங்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த பிரபஞ்சமே ரொம்ப அமைதியாக நிசப்தமாக இருக்கும். அப்போ நம்முடைய வேண்டுதலை எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நம்ம கேட்கும்பொழுது அது நிச்சயமாக நடக்கும். என்ன டைம் தான் கொஞ்சம் அன்டைமாக இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒன்று நாற்பத்தெட்டு மணிக்கு கொஞ்சம் அலாரம் வச்சு, ஒன்று நாற்பத்தெட்டு மணினா அதற்கு முன்னாடி ஒரு மணி நேரம் பன்னெண்டு நாற்பத்தெட்டுலேருந்து ரெண்டு நாற்பத்தெட்டு வரைக்கும். ஸோ அந்த two hours twelve forty eight A M to two forty eight A M twenty fifth Friday. அதை வந்து நம்ம இன்றைக்கி இரவுன்னு தான் போட முடியும், சரிங்களா? ஸோ அதனால தான் நான் அதை மாதிரி போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து அந்த நேரத்தில், அதாவது பன்னிரெண்டு நாற்பத்தெட்டு மணிலேருந்து ரெண்டு நாற்பத்தெட்டு மணி வரைக்கும் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து இது எனக்கு நடந் நடந்துட்டால் நல்லது அப்படின்னு நீங்கள் வந்து தாராளமாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். அந்த ஒரு வரி மந்திரம் உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் கோரிக்கைகளையும் கனவுகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும். அது என்ன அந்த ஒரு வரி அப்படின்னு பார்த்தோம்னா, சர்வமும் வசி சகலமும் வசி சகலரும் வசி. சர்வமும் வசி சகலமும் வசி சகலரும் வசி. சர்வமும் வசி சகலமும் வசி சகலரும் வசி. சர்வமும் அப்படின்னா எல்லா உலகங்களும் எனக்கு வசியமாகட்டும். வசியமாகட்டும்னா பயந்துக்காதீங்க. நம்ம எதுவும் மந்திரவாதி மாதிரி எல்லாரையும் வசி வசின்னு சொல்கிறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. வசினா நம்ம அதை ஈர்க்கிறோம், அவ்வளோதான். அதனால் சர்வமும் எனக்கு வசியமாகட்டும். நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு தகுந்தபடி இந்த சர்வமும் எனக்கு வசியமாகட்டும். இப்போ ஒருத்தர்கிட்ட போகிறேன், ஒரு பிஸ்னஸ் டீல் பேசணும்னு போகிறேன், அவர் நான் சொல்கிறதுக்கு ஓகே பண்ணணும், டீல் ஓகே ஆகணும். ஸோ சர்வமும் வசி. இப்போ என் பையன் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கான், இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கட்டும். ஸோ சர்வமும் வசி. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இந்த மாப்பிள்ளை எங்களுக்கு முடிஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த இடம் எனக்கு அமைஞ்சா நல்லாயிருக்கும். சர்வமும் வசி. சகலரும் வசினா அந்த அவங்க மனசு வச்சா போதுங்க, எனக்கு வேற எதுவுமே வேணாம், அந்த பையன் கையில தான் இருக்குது, அவன் ஓகே சொல்லிட்டா எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சில பேர் நம்ம வாழ்க்கையில வந்து எஸ்ஸா நோவான்னு சொல்றதுக்காக நம்ம காத்துட்ருப்போம். ஸோ சகலரும் வசி.
இப்போ ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருப்பாங்க, அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு தெரியாமல் இவங்க வந்து பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு மனசு மாறணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ சகலரும் வசி, சரிங்களா? அதே மாதிரி தான் அந்த பொண்ணோட அப்பா அம்மா ஒத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இதுக்குன்னு நான் இதை மாதிரி காதல் திருமணத்துக்கு மட்டும் சொல்லலை, என்னவாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்காக சகலரும் வசி, சகலமும் வசி, எல்லாமே சகலமும்னா உயிருள்ள உயிரற்ற எல்லாமே எனக்கு வசியமாகணும் அப்படிங்கிறது தான் சகலமும் வசி. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் எனக்கு வசி வசியமாகட்டும், ஏன் நான் நினைக்கிறபடி நடக்கட்டும். இது எல்லாமே நல்ல அர்த்தத்தில் தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இது வந்து நல்லதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும், அதையும் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் இயற்கை விதிகளை மீறி நியாயத்திற்கு புறம்பான விஷயங்களை இந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கவே கூடாது. அது மிகப்பெரிய பாவத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். இந்த மாதிரி குறிப்பிட்ட சில நேரங்கள் நம்ம அபிஜித்து நட்சத்திர நேரம் பார்த்துருக்குறோம், அதுலேயும் நீங்கள் நல்லதை மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதை மாதிரி இந்த சூட்சமமான இந்த சோடசக்கலை நேரம் இதுலேயும் உங்களுக்கு என்ன நல்லதோ அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. நீங்கள் நல்லது ஒரு மடங்கு கேட்டீங்கன்னா பிரபஞ்சம் மூணு மடங்காக உங்களுக்கு அதை திருப்பி தரும். இதை வந்து நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். நான் படுத்துக்கிட்டு கூட உச்சரிக்கலாமா, கொஞ்சம் அரை தூக்கமாக இருக்கிறேன் நான், ஆ சரி பரவாயில்ல, அதை மாதிரி பண்ணுங்க. இல்லை நான் எழுதவா, ஒரு நோட்டில் ஒரு பதினோரு முறை எழுதவா அப்படின்னா தாராளமாக நீங்கள் எழுதலாம். நம்ம மேனிஃபெஸ்டேஷன் நோட் இருந்துச்சுன்னா அதில் எடுத்து தாராளமாக சர்வமும் வசி சகலமும் சர்வமும் வசி சகலரும் வசி சகலமும் வசி. இதை நீங்கள் எதை வேணாலும் முன்னாடி போட்டுக்கலாம், எதை வேணாலும் நடுவில் போட்டுக்கலாம். இதெல்லாம் கட்டாயமாக இப்படி தான் எழுதணும் அப்படின்லாம் எந்த விதிகளும் கிடையவே கிடையாது. நீங்கள் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ நீங்கள் வந்து இன்னைக்கு இரவு பனிரெண்டு நாற்பத்தெட்டுலேருந்து இரண்டு நாற்பத்தெட்டு மணி வரை, அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலையில். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.